லாஸ்ட் வருமா? பின்னாடி ஒன்று வருதா?
ஆ, அவ்வளோதான்.
மகாராஜா, வாசனா, நம்ம எந்த ஊர்ல இப்படி உதவாங்கின்னு வர போறோமோ தெரியல. ஒரு ஊர்த்தாவது பெஞ்சு போட்டு உட உடனே ஓடிக்கிறோம். ஒரு ஊர்லயாவது நம்மளை கட்டி போட்டுன்னு உத உதன்னு உதைக்க போறாங்க.
அது எங்கேயும் தேங்க மாட்டாங்கன்னு சேஞ்ச் வச்சுக்கிறாங்க பெஞ்சு.
அதுக்குன்னேவா? பரவாயில்ல. கால் கட்டு கை கட்டு சேர்த்து கட்டுங்க.
நான் உதவாங்க இல்லைடா பையன், ஊருக்கு ஊரு நீ வாங்கிக்கணும் முதல்ல உதவ.
வணக்கம் மகாராஜா, எப்போ வந்தீங்க?
இந்த சபையில் நாடி வந்திருக்கக்கூடிய அரசன் யார் என்ற விளக்கம் தெரியுமா?
சொன்னால் தெரிய வரும். சொன்னாதானே தெரியும்.
தேசத்தை பரிபாலனம் செய்து வரக்கூடிய யார் தெரியுமா?
யாருங்க?
சிசுபால ராஜன் என்று தெரிந்து கொள்.
தெளிவாக தெரிந்து கொண்டேன்.
அப்படி சிசுபாலனாக பிறந்தேனே எனக்கு உருவம் எப்பேற்பட்டது தெரியுமா?
ஆமாங்க.
உருவம்
ஓ,
நான்கு கரம், மூன்று நேத்திரம், விகார உருவத்துடன் பிறந்தேன்.
மூன்று நேத்திரம், ஓ, ஆக்ரோஷமான ரூபம்.
அப்படி ஆக்ரோஷமாக உருவம் பிறந்தேன்.
ஆமாங்க.
இதை கண்டால் என்னுடைய தந்தையும் தாயும்,
பரவாயில்லைங்க. உங்க சொந்தக்கார பேரை ஆரம்பிச்சுக்கிறாங்க மொத்த பேரும்.
இதை கண்டால் என்னுடைய தாயும் தந்தையும், என்னுடைய தாயும் தந்தையும் கண்ட மாத்திரத்தில் ஐதார்கள், புலம்பினார்கள்.
ஆமா, இந்த பொண்ணு அப்படின்ட்டு.
ஆமா, இப்படி நான்கு கரம் மூன்று நேத்திரத்துடன் பிறந்தது இந்த குழந்தை நமக்கு பின்பால் இந்த நாட்டை அரசாட்சி செய்யுமா அல்லது இல்லையா என்று தெரிவித்தார்கள்.
ஆமா ஆமா ஆமாங்க.
உடனே ஆகாயத்திலிருந்து அசரீரியானது உரைத்தது.
என்னவென்று?
என்னவென்று தெரியுமா? மகாராஜா, உன்னுடைய மகனுக்கு சிசுவியா செய்ய வேண்டும்.
மகாராஜா, ஆஹா,
அப்படி சிசுவியா செய்வதென்றால் அப்படி 54 தேசத்து அரசர்களுக்கும் நிருபம் எழுதி அனுப்ப வேண்டும்.
ஆஹா,
உன் குழந்தையை தொட வேண்டும்.
ஆமா,
தொட்டு அந்த குழந்தைக்கு பெயர் சூட்ட வேண்டும்.
ஆமா,
அப்படி சிசுவியா செய்தால் யார் ஒருவர் கரம் பட்டு இரண்டு சிரம், இரண்டு கரம் ஒரு நேத்திரம்
இரண்டு கரம், ஆமா.
அன்னவரால் உன்னுடைய மகனுக்கு பின்பால் ஆபத்து உள்ளது என்று அசரீரி தெரிவித்தது.
ஆஹா.
அந்த அசரீரி தெரிவித்த வண்ணம் என்னுடைய தாயும் தந்தையும் எனக்கு சிசிவியா செய்தார்கள்.
என்னவென்று
சிசிவியா செய்தார்கள் என்னவென்றால்,
யார் யார் வந்தாங்க?
அப்படி 54 அரசர்கள் வந்தார்கள்.
ஆமாம்.
என்னை தொட்டு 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 தொட்டு
நூறுப்பா. ஆமாங்க.
அவனை 53 நாட்டு அரசர்களும் தொட்டு தொட்டு பேர் வைத்தார்களே, எவர் ஒரு பாதத்திற்கும் வந்து கரங்கள் மறையவில்லை.
யார் தொட்டு கை தொட்டாலும் யாரோ
கடைசியாக ஒருவன் வந்தான். முழங்கால் பிடித்தவன்,
பட்டா அடிபட்டவன், மாமி வேண்டாண்டவன்,
மாலையை கொண்டாண்டவன், கோபால கண்ணன் வந்தான். என்னுடைய கரத்தை தொட்டு சவாப்பு என்று சொல்லக்கூடிய சவாப்பை அழைத்து நாட்டிலே வைத்தானே. இரண்டு கரம் ஒரு நேத்திரம் மறந்து விட்டது.
அப்பயே மறைஞ்சு போச்சு.
அசிரியர் தெரிவித்த வார்த்தை என்ன?
பழிஞ்சு போச்சு. அவரால் உனக்கு ஆபத்து.
ஆபத்து. என்னுடைய தாய் கண்ணனுடைய பாதத்திலே விழுந்து விழுந்து, கண்ணா, என்னுடைய மகன் 100 பிழைகள் செய்யும் வரை அவனை பொறுத்துக் கொள்ள வேண்டாம். 100 பிழைக்கு மேலாக சொன்னால் அவன் உயிரை பறித்துக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார்.
அது வரைக்கும் தொடக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கினாங்க.
எனக்கு எதிரி யாரு?
உங்க மாமன்
என்ன மாமா?
இடையன்.
கோபால கண்ணன்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் இந்த சிசுவையா ஏற்படுத்தி வைத்தார்களே, அந்த கோபால கண்ணன் எனக்கு பகைவனாக மாறினான். அவன் எப்படி பகைவனாக மாறினான் என்பதை பின்பால் நான் தெளிவாக உரைக்கின்றேன். இருந்தாலும் இந்த சேது தேசத்தை முடிசூட்டி அரசனாக வரக்கூடிய நேரத்திலே எப்படி வருகின்ற தெரியுமா?
ஆமா. ஆ.
அதான் முத்து முடிகள்
ஆமா, அங்கதாங்க எங்கேயும் போடல.
அப்படி நான் வருகின்ற நேரத்தில் என்னுடைய முத்து மொழிகளாக உள்ள மோகன மாலைகள் ஆட எப்படி வருகின்றது பார்த்தாயா?
ஆமா. ஆமாங்க. எந்த குறையும் கிடையாது. எந்த குறையும் கிடையாது. நுரையிட்டு.